வணக்கம், SREE OM BEDS YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தலகாணி வந்து 250 ரூபா சொல்கிறீங்க, அது எந்த மாதிரி இருக்குங்க, அதில் என்ன பஞ்சு போடுறீங்க, என்ன கிளாத்து புரியலன்னு சொல்கிறாங்க. அதனாலயே இன்னைக்கு வந்து கிளியராக எடுத்து போடுறோம். அதாவது இது வந்து பெட்டுக்கு வர கவர் கிளாத்தில் செய்யறது. இதோட வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 600 கிராம் தான் இதில் பஞ்சு போடும். இலவம் பஞ்சு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதான் லைட்டாக கேட்குறீங்க இந்த தலகாணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத் வந்து வந்து லைட் கிளாத்தாக தான் வரும். உங்களுக்கு வந்து பெட்டோட கிளாத் இல்லை. பெட்டோட கிளாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 800 கிராம் வரும். இது வந்து 600 கிராம் வரும். இது வெறும் 250 ரூபா தான் உங்களுக்கு. இதை பாருங்க, இது வந்து 600 800 கிராம் இதுங்க. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் 800 கிராம். இது வந்து பெட்டோட கிளாத். கிளாத்து கிட்ட ஆடுவோம். இது வந்து பாருங்க, இந்த மாதிரி கெட்டியா இருக்கும். ஸோ இது வந்து பெட்டோட கிளாத்து. இது 800 கிராம் பஞ்சு போடும். உங்களுக்கு 1 கேஜி வரும். இதோட ரேட்டு பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா வருங்க. ஒரு பில்லோவோட விலை வந்து 350 ரூபா. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இது பியூர் இலவம் பஞ்சு. இதுல தான் செய்யறத. இது வந்து காட்டன் அல்ல, சில்க் காட்டன். சில பேர் காட்டனா காட்டனாங்கிறாங்க, காட்டன் அல்லைங்க, இது சில்க் காட்டன். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இது வந்து 2 கேஜி, அதாவது 2.5 அடி ஹாஸ்டல் பெட்டுங்க. இது வந்து 2 கிலோ தான் போடுவோம். 2.5க்கு 6.25 வரும். இது ஹாஸ்டலுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். சில பேர் கால் பண்ணி நாங்கள் ஒரு ஆள் படுக்கிறது அந்த பெட்டு சொன்னீங்களா, 1700 ரூபா சொன்னீங்களா, அதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு ஆள் படுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது 3க்கு 6.25 தான் படுக்கிறதுக்காக. இது வந்து ஹாஸ்டலுக்குன்னே தயார் பண்ணுறது. இது வந்து வெறும் 2 கேஜி தான், 1700 ரூபா வரும். உங்களுக்கு அப்படி இல்லைங்க, கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னீங்க அப்படின்னா ஓ அட்டியே வருது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3க்கு 6.25. இதுல பார்த்தீங்கன்னா 3 கேஜி இருக்கு, 4 கேஜி இருக்கு. இதுல அப்படி ரேட் என்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து 2 கேஜிக்கு 1700 ரூபா, 3 கேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபா வரும். அதே 4 கேஜி எடுத்தீங்கன்னா 2500 வரும். சரிங்க. அதுக்கு மேலே ரோலிங்கில் ஏதாவது இருக்கு அப்படின்னீங்கன்னா அதை பாருங்க, இந்த மாதிரி. இது வந்து பெட்டு கிளாத், இந்த மாதிரி சாஃப்டா வந்துடும். இது வந்து பெட்டோட கிளாத்தில் போகிறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3200 ரூபா வரும். இது 3க்கு 6.25. இதுக்கெல்லாம் ஃபில்லோ எதுக்குமே உங்களுக்கு ஃபில்லோ வராதுங்க. அதாவது 6 இன்ச்சு திக்னஸ்ல எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபில்லோ வரும். ஓகேவா?
ஓடிட்டு இருக்குது பேசுதா. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில்லோ வந்து பேக்கிங் ஆகி போகுது. அதாவது பர்னிச்சர் கடைக்கு பார்த்தீங்கன்னா 200 ஃபுல்லோ 300 கிலோ, அதாவது 200 கிராமில் பேக்கிங் போட்டு வச்சிருக்கோம். இது பேக்கிங்காக போகிறதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3க்கு 6.25. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 கேஜுங்க. உங்களுக்கு வந்து வெறும் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3700 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 6 கேஜி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3700 ரூபாய். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, இது 8 இன்ச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே 6 இன்ச்சு திக்னஸ் தான் இருக்கும். இது 6 இன்ச்சு தான், இது 6 இன்ச்சு தான் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 கேஜி வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா 4500 ரூபா தான் வருதுங்க. அடுத்து இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா 10 கேஜிங்க. இந்த 10 கேஜில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வரும். உங்களுக்கு ஒரு ஃபில்லா வந்துடும். அனுப்பி வைக்கிறது ஃப்ரீ. நம்மளுக்கு வேற எதுவும் ஃப்ரீயே கிடையாது. அனுப்பி வச்சிருவோம். அதுக்கு இந்த 6 இன்ச்சு திக்னஸ்ல எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபில்லா வரும். இந்த மாதிரி ரோலிங் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வரவே வராது. நிறைய பேர் கால் பண்ணி ஏங்க பெட்டுக்கு ஃபுல்லாக கொடுக்குறீங்க கொடுங்கிறாங்க. ரோலிங்க்கு எப்பவுமே ஃபில்லா தர மாட்டோம். 6 இன்ச்சு திக்னஸ்க்கு மட்டும்தான் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா 44க்கு 75, அதாவது 3.75க்கு 75, அது 6.25. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கேஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா 8 கேஜில் அப்படின்னா உங்களுக்கு 4000 ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா 10 கேஜில் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 12 கேஜுங்க. இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா இது டபுள் காட் ரோலிங். இந்த மாதிரி எனக்கு வேணுங்க. அதாவது திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 4 இன்ச்சு திக்னஸ் வருங்க. இது வந்து ரெண்டாள் படுக்கிற ரோலிங். இதை அதாவது இப்போ ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கலாங்க. படுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது எவ்வளோ வருது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 3600 ரூபாய் வருதுங்க இந்த ரோலிங்கு. இதுலயே உங்களுக்கு டபுள் காட்லேயே பார்த்தீங்கன்னா 3.75க்கு 6.25. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 12 கேஜிங்க. இது வந்து உங்களுக்கு 7000 ரூபாய் வரும். 2 ஃபில்லும் வந்துருங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஊருக்கு இருந்தாலும் சரி, தமிழ்நாடு வேற ஸ்டேட்டாக இருந்தாலும் நாங்கள் அனுப்பிச்சு வச்சிருவோம். நீங்கள் ஆர்டர்ஸ் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஒரு 3 டேஸில் வந்துருங்க. இப்போ ரெடியாக இருக்கிறது எனக்கு வேணுங்க அப்படின்னு நீங்கள் இதுலேருந்து எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸுங்க. அதாவது 5க்கு 6.25ங்க. இந்த 5க்கு 6.25 பார்த்தீங்கன்னா இது பஞ்சு போகிறது 20 கேஜிங்க. இதுக்கு 2 பில்லா வந்துருங்க. எங்க இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான் அனுப்பிச்சு வச்சிருவோம். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா கரூர் நம்ம கிளாத் யூஸ் பண்ணுறோம். பியூர் வந்து சில்க் காட்டன் பஞ்சா தான், அதாவது சுத்தமான இளம் பஞ்சு தான். அடுத்து பார்த்தீங்க ஒரு சைஸ் அப்படின்னா இது வந்து 4க்கு 6.25. அதிகமாக இப்போ இருக்கிறது எல்லாத்துக்கிட்டையுமே 4க்கு 6.25, அதாவது 4 அடி அகலங்க 6 அடி லென்த்துமேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கேஜி இருக்குது. 12 கேஜி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 6500 வரும். அதுக்கு 2 ஃபுல்லாக வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் 14 கேஜி இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 7000 ரூபாய் வருங்க.
சரி விடு. அடுத்து இல்லை, அதாவது பஞ்சுனா காட்டன் பஞ்சா காட்டன் பஞ்சான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. காட்டன் பஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடியில் விளைஞ்சு வர்றது. அது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இந்த மாதிரி வரும், செடியில் வரும். இது வந்து மரத்துலேருந்து விளையிறது. அதாவது இந்த மாதிரி காயாக விளையும். இந்த மாதிரி காயாக விளைஞ்சு இது வந்து பழுக்காது, இந்த மாதிரி பஞ்சாக தான் ஆகும். இது மரத்துலேருந்து வர்றது. இது வந்து காட்டன் அல்ல, சில்க் காட்டன். காட்டனுங்கிறது வந்து பருத்தி பஞ்சு தான் காட்டன். இது வந்து சில்க் காட்டன் இதுக்கு பேர் வந்துங்க. இது ஒயிட் கலராக இல்லைங்க, அதாவது சாண்டில் கலராக இருந்தால் செகண்ட் குவாலிட்டின்னு சில பேர் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு மேடம் கேட்டிருந்தாங்க. இது வந்து கலரே பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் கலராக தான் இருக்கும். அதாவது இங்கே கிட்ட வந்து பாருங்க, நல்லா பாருங்க. இது காயிலேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் கலராக தான் வரும். இதுக்காக செகண்ட் குவாலிட்டிலாம் நினைக்க வேணாங்க. இதோ இந்த கலராக தான் வரும். சரி, ஏங்க இந்த கலராக வருது? நாங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்துருக்குறோம், அப்போ மரத்தில் இருந்தது, நாங்கள் உடச்சி பார்த்தா ஒயிட் கலராக இருந்தது அப்படிம்பாங்க. அது ஏன் அப்படி வருதுன்னா, மழையில வந்து இந்த காய் நனைஞ்சதுன்னா அதோட செயலை வந்து இறங்கும். கட் பண்ணு.